வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயக கடற்பரப்பில் கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடல். சட்டவிரோதமான தையிட்டி விகாரைக்கு எதிரான இன்றைய போராட்டம். தையிட்டி தொடர்பில் அனுரவின் மாறுபட்ட கருத்து கஜேந்திரகுமார் குற்றச்சாட்டு. திருகோணமலையில் கடற்படையின் ரகசிய சித்திரவதை முகாம். நாளை முதல் போராட்டம். அரசை எச்சரிக்கும் சுகாதார தரப்பு. கனமழையால் வெள்ளத்தில் மூழ்கிய நெற்கதிர்கள். இரணைமடு குளத்தின் எட்டு வான் கதவுகள் திறப்பு. கிளிநொச்சியில் பார ஊர்தி மீது காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு. கிண்ணியாவில் வீதியோரமாக நின்ற ஆசிரியரை மோதி தள்ளிய உளவு இயந்திரம் ஸ்தலத்திலேயே பிரிந்த உயிர். மட்டக்களப்பில் இரவு நேரம் இடம்பெற்ற விபத்து, சம்பவ இடத்தில் ஒருவர் பலி. நுவரெலியா கிரகரி வாவிக்கரையில் சிசு ஒன்றின் சடலம் மீட்பு. இலங்கை உலுக்கிய படுகொலைகள், முக்கிய சந்தேக நபர்கள் கைது. ஏழு மாவட்டங்களுக்கு பலத்த மின்னல் எச்சரிக்கை, இன்று இரவு வரை அவதானம். காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், குறிவைக்கப்பட்ட தளபதிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழர் தாயக கடற்பரப்பில் நிகழ்கின்ற ஆக்கிரமிப்பின் மூலம் கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் வழிமுறைகள் குறித்து கலந்துரையாடல் ஒன்று தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளர் டக்ளஸ் போல் ஆகியோர் தலைமையில் இன்று இடம்பெற்றது. இன்று காலை பத்து முப்பது மணி முதல் மாலை ஒன்று முப்பது வரையில் யாழ்ப்பாணம் டில்கோ விடுதியில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் கடற்தொழிலாளர்களின் அவசிய பிரச்சினை ஆராயப்பட்டதோடு தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டிய செயற்பொருள்கள் குறித்து பரந்துபட்ட அளவில் கடற்தொழிலாளர் அமைப்புகளை ஒன்றிணைத்து செயற்படுவதும் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திசவிகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று மீண்டும் இடம்பெற்றது. இன்று காலை ஆறு மணிக்கு இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. கடும் மழைக்கு மத்தியில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி நடராஜர் காண்டிபன், சட்டத்தரணி க சுகாஸ் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர். மேலும் தையிட்டி சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிராக நேற்று மாலையும் போராட்டம் இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தையிட்டி விகாரை தொடர்பில் உண்மைக்கு அப்பாற்பட்ட விடயங்களை யாழ்ப்பாணத்தில் வைத்து கூறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். தனியாரின் உரிமை காணிகளை பறித்து கட்டப்பட்ட தையிட்டி திச விகாரை தொடர்பான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் வழமை போன்று இடம்பெற்றது. இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் குறிப்பாக தையிட்டியில் கட்டப்பட்ட விகாரை சட்டப்பூர்வமானது என்ற கோணத்தில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
மேலும் இந்த விகாரை சட்டப்பூர்வமானதென்றும் இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபடுகின்ற தரப்பினர் இனவாதிகள் என்றும் ஜனாதிபதியினால் கூறப்பட்டது. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இங்கே உண்மையை திரிவுபடுத்தி ஜனாதிபதி கூறுவது tamil மக்களை புறக்கணிப்பதோடு தெற்கில் உள்ள சிங்கள மக்களுக்கு பக்கச்சார்பாக செயற்படுவதை எடுத்துக்காட்டுவதாக அவர் இந்த வேளை குற்றம் சுமத்தியுள்ளார். திருகோணமலை கடற்படை தலைமையகத்தில் நிலத்துக்கு அடியில் காணப்படுகின்ற குறிப்பாக கன்சைட் பகுதி கடற்படையால் கடத்தப்பட்டவர்களை தடுத்து வைக்கும் தளமாய் பயன்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான விரிவான விசாரணை அறிக்கை குற்றப்புலனாய்வு பிரிவால் பொல்கஹவெல நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஸ்ரீலங்கா கடற்படையின் மிரட்டி பணம் பறிக்கும் கும்பலால் கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்த பதினோரு பேர் கடத்தப்பட்டு கட்டாயம் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான வழக்கில் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்ட ஒருவரின் மனைவியால் தாக்கல் செய்யப்பட்ட தனி வழக்கில் பொல்கஹவெல நீதிமன்றில் இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கன்சைட் முகாம் வளாகத்தில் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டவர்கள் பற்றிய விரிவான கண்டுபிடிப்புகள் இந்த அறிக்கையில் இடம்பெற்றுள்ளதோடு காவலில் இருந்தபோது அவர்கள் அனுபவித்ததாக கூறப்படும் சித்திரவதைகளை விவரிக்கும் கைதிகளாக இருந்தவர்களின் வாக்குமூலத்திலிருந்து பெறப்பட்ட தகவல்களும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. காணாமல் ஆக்கப்பட்ட குறித்த நபர் கன்சைட் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாளை முதல் மேலும் தீவிரப்படுத்த உள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. அத்துடன் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் ஐந்து தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் வைத்தியர் பிரபாத் சுகதாச தெரிவித்தார். நாளை காலை எட்டு மணி முதல் மேலதிக நேர கடமைகளில் இருந்து விசேட வைத்திய நிபுணர்கள் விலக உள்ளனர். இதன் காரணமாக அந்தந்த வைத்திய நிபுணர்கள் அவர்கள் இணைக்கப்பட்ட வைத்தியசாலைகளில் மட்டுமே பணியாற்றுவார்கள். இதனால் நாடு முழுவதும் உள்ள நூற்றி அறுபத்தி நான்கு அலகுகளின் செயற்பாடுகள் முடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையில் இவ்வளவு பாரிய நெருக்கடி நிலவும் வேளையில் சுகாதார அமைச்சர் ஆதாரமற்ற கருத்துக்களை வெளியிடுவது வருத்தமளிப்பதாக வைத்தியர் பிரபாத் சுகததாச குறிப்பிட்டார். வைத்தியசாலை கட்டமைப்புக்குள் வைத்தியர்கள் மற்றும் விசேட வைத்திய நிபுணர்கள் பணியாற்றுவதற்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லை என்று சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக அத்தியாவசிய மருந்து பொருட்களின் தட்டுப்பாடு, சிகிச்சைக்கான மருத்துவ உபகரணங்கள் பற்றாக்குறை, மனிதவள பற்றாக்குறை, இந்த குறைபாடுகளால் இறுதியாக அப்பாவி நோயாளர்கள் துயரங்களுக்கு உள்ளாகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் தற்போது கனத்த மழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போது பெரும்போக்கு அறுவடை நடைபெற்று வரும் நிலையில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்த மழையால் கிளிநொச்சி மாவட்டத்தின் இரணைமடு குளத்தின் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக நீர்மட்டம் தற்போது முப்பத்து ஆறு தசம் ஆறு அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் இரணைமடு குளத்தின் எட்டு வான் கதவுகளும் அரை இஞ்சிக்கு மேலதிக நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் காவல்துறையின் கட்டளையை மீறிச் சென்ற பார ஊர்தி ஒன்றின் மீது காவல்துறை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளது. இன்று அதிகாலை மூன்று மணியளவில் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. அனுமதி பத்திரமின்றி மணலேற்றிச் சென்ற பார ஊர்தியின் சில்லுகள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் பார ஊர்தியின் எரிபொருள் தாங்கி மற்றும் டயர் என்பன பாதிக்கப்பட்டன. துப்பாக்கி பிரயோகத்தின் பின் சந்தேக நபரான பார ஊர்தியின் சாரதி அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை கிண்ணியா கற்குழி சந்தியில் இன்று மதியம் இடம்பெற்ற கோர விபத்தில் பாடசாலையின் ஆசிரியர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் இன்று பகல் சுமார் பனிரெண்டு மணியளவில் கிண்ணியா கற்குழி சந்திக்கருகில் வீதி ஓரமாக தன்னுடைய மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு மற்றொருவருடன் பேசிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றது. வானில பகுதியிலிருந்து பெட்டியுடன் அதிவேகமாக வந்த உளவு இயந்திரம் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் கிண்ணியா இடிமணி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தெட்டு வயதான முகமது சாலிக்கின் முகமது மௌஜித் என்ற பாடசாலை ஆசிரியரை சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். உளவு இயந்திரத்தினை செலுத்தி வந்த சாரதி கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த ஆசிரியரது சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிண்ணியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் வானில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கொழும்பு வீதியில் புனானை நூற்றி இருபத்தி ஆறு மைல்கல் பகுதியில் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ரிதிதென்னியைச் சேர்ந்த சம்சுதீன் முகமது நவாஸ் என்பவரே உயிரிழந்தார். சம்பவ தினமான நேற்றிரவு ஏழு மணியளவில் பொலனறுவையிலிருந்து கல்முனை நோக்கி பயணித்த மகேந்திரா சிறியரக மீன் லொரியுடன் ஓட்டமாவடியிலிருந்து ரிதிதென்னை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் புனானை பகுதியில் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையடுத்து உயிரிழந்தவரின் சடலம் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையின் பிரேத பரிசோதனைக்காக அவருடைய சடலம் வைக்கப்பட்டுள்ளது. வாகன சாரதியை கைது செய்வதுள்ளாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போக்குவரத்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா கிரகரிவாவி கரையோரத்தில் புதிதாய் பிறந்த சிசு ஒன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இன்று குறித்த சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டது. கிரகரிவாவியில் படகு சவாரி செய்யும் ஊழியர்கள் மற்றும் உயிர்காப்பு போலீசார் வழங்கிய தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த நுவரெலியா போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் பரிசோதனைகளை மேற்கொண்ட பின்னர் குறித்த சடலம் புதிதாக பிறந்த சிசு ஒன்றினுடையது என்பதை உறுதி செய்தனர். மேலும் தொப்புள் கொடியின் ஒரு பகுதி இன்னும் இருப்பதையும் கண்டறிந்தனர். இதனால் இந்த பிரசவம் வைத்தியசாலையில் இடம்பெறவில்லை என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதையடுத்து போலீசார் நீதிமன்ற உத்தரவை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
தெஹிவளை மற்றும் கொகிவளை ஆகிய பிரதேசங்களில் இடம்பெற்ற இரண்டு துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களோடு தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல்மாகாண தெற்கு பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவால் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஒன்பதாம் தேதி தெஹிவளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஹோட்டல் ஒன்றில் அதன் உரிமையாளர் சுட்டுக் கொல்லப்பட்டமை மற்றும் கடந்த வருடம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி கொகிவளை காவல்துறை பிரிவின் போதியாவத்தை பிரதேசத்தில் முச்சக்கர வண்டிகளில் பயணித்த நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை ஆகிய இரண்டு குற்றச்செயல்களுக்கு உடந்தையாக இருந்து உதவியவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்யும் போது அவர்களிடமிருந்து பதினான்கு கிராம் எழுநூற்றி முப்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளை காவல்துறை கைப்பற்றியுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் பதினெட்டு வயதுடையவர்கள் என்பதோடு இவர்கள் பொரலஸ்கமுவ மற்றும் கல்கிசி ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழு மாவட்டங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தால் பலத்த மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று இரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மேற்படி மாவட்டங்களின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய பலத்த மின்னல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமான பலத்த காற்று வீசக்கூடும். மின்னலால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் போர் நிறுத்தத்துக்கு பின்னர் இன்று காசா மீது இஸ்ரேல் நடத்திய மிக கடுமையான வான்வெளி தாக்குதலில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகள், கூடாரங்கள் மற்றும் ஒரு காவல் நிலையம் மீது குறித்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் கடந்த ஜனவரி முப்பது நடந்த போர் நிறுத்த மீறலுக்கு பதிலடி கொடுப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் இதை தெரிவித்தது. தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் உள்ள ஒரு சுரங்கப்பாதையிலிருந்து எட்டு துப்பாக்கிதாரிகள் வெளிப்படுவதை அதன் துருப்புக்கள் அடையாளம் கண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது போர் நிறுத்தத்தின் கீழ் இஸ்ரேலிய படைகளால் கட்டுப்படுத்தப்படும் ஒரு பகுதியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.